வணக்கம் மக்களே, பச்சை பயிரை உணவுல சேர்ப்பதனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக பருப்பு வகைகளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். அன்றாட உணவுல சிறிது பருப்புகளை சேர்த்து கொண்டா உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கலாம். அதிலும் பருப்புகளில் ஒன்றான பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம உட்கொள்ள வேண்டும். ஸோ இதனால் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்களுக்கு இது பயன்படுது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள் மக்களே. ஸோ ஒரு பவுல் வேக வைத்த பச்சை பயிரில் நூறு கலோரிகளுக்கு மேல் இருக்காதுங்க. மேலும் பச்சை பயிறு உடலில் நோய் தாக்குதலை தடுப்பதோடு மட்டுமின்றி கூந்தல், சருமம் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பராமரிக்குது. ஸோ பச்சை பயிரில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் என்ன, எதுக்கெல்லாம் பயன்படுதுன்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ முதல் விஷயம், உடல் எடையை குறைக்குங்க. பெரும்பாலானோர் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு விஷயம் உடல் பருமன். இத்தகைய உடல் பருமனை குறைக்கணும் அப்படின்னா உடல் எடையை சீராக பராமரிக்கணும். ஸோ பச்சை பயிறு பெரிதும் உதவியாக இருக்குங்க. அதற்கு காரணம் பச்சை பயிறு நீண்ட நேரம் வயிறை வந்து நிறைவாக வச்சிருப்பது தான். எனவே உடல் எடையை குறைக்க முயற்சிப்போர் நம்ம சப்பாத்தியெல்லாம் இரவு சாப்பிடுவோம்ல, அதுடன் என்ன பண்ணுங்க, ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை வேக வைத்தோ இல்லைன்னா பச்சை பயிரில் குழம்பு செஞ்சோ ஏதாவது ஒன்று நம்ம சேர்த்துக்கிறது உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைப்பதுடன் உடல் எடையை கட்டுப்பாட்டுடன் வச்சுக்கும். ஸோ நிறையவே வந்து இதில் நியூட்ரிஷன் ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. தினமும் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து பச்சை பயிறு எடுத்துக்கிறது உடல் எடையை குறைக்க வந்து பெரும்பாலும் பயன்படுது. எனவே மக்களே, வேக வைத்த பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. ஸோ ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைக்கவும் கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்கவும் பச்சை பயிறு பெரிதும் உதவியாக இருக்கும். எனவே அன்றாடம் பச்சை பயிறு அல்லது பாசி பயிரை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தொடர்ந்து எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டு இன்னொரு நாள் எடுத்துக்காமல் விடுறது வந்து நல்லது கிடையாது. ஸோ தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உடலில் ஆரோக்கியம் அவ்வளோ வந்து நிறைஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் இரும்பு சத்து குறைபாட்டினால அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா அன்றாட உணவில் பச்சை பயிரை சேர்த்து வாருங்க. இதனால உடலுக்கு வேண்டிய இரும்பு சத்து கிடைத்து ரத்த சோகை ஏற்படக்கூடிய வாய்ப்புலேருந்து தப்பிக்கலாம். ஸோ வந்து இரும்பு சத்து வளமாக இருக்க நிறைய உணவுகள் இருக்குது. ஏன் இதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இது வந்து நிறையவே ஆரோக்கியங்களுக்கு பயன்படுது. குறிப்பாக அன்றாடம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பருப்பு வகைகள் நம்ம எப்போதுமே சாம்பார் வைத்து சாப்பிடுவோம் துவரம் பருப்பில். ஸோ அதே மாதிரி நீங்கள் பச்சை பயிரையும் வந்து அடிக்கடி நம்ம சாம்பார்லேயோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கூட்டோ நீங்கள் வேக வைத்து சுண்டல் மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட அது வந்து அவ்வளோ அற்புதத்தை தரும். இரும்பு சத்து குறைபாட்டால் நிறைய நோய்கள் வருது. அந்த மாதிரியான நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம்.
ஸோ பச்சை பயிறு வந்து முக்கியமான ஒரு விஷயத்துக்கு பயன்படுது. ஏன் அப்படின்னா சரும புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிப்பு. கண்டிப்பாக இது வந்து நம்மளுடைய உடலுக்கும் சரி நம்மளுடைய சருமத்திற்கும் சரி நல்லது. ஒன்றும் இல்லைங்க, பச்சை பயிரை நீங்கள் பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு அதை ஃபேஸ் பேக்காக போட்டாலே அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவே நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிறது இன்னும் நல்லும் நல்லது. ஸோ அன்றாடம் வந்து வெயில அதிகமாக சுற்றுவோம். உடலில் வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிர் அல்லது பச்சை பயிரை உணவில் சேர்த்து வந்தால் சரும புற்றுநோய் ஏற்படுவதை முற்றிலும் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கவும் ஒரு அற்புதமான விஷயத்தை இது வந்து செய்யுது. ஸோ பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதற்கு முக்கியமான காரணமே சரியான சத்தான உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளாதது. ஸோ பச்சை பயிரை உணவில் சேர்த்து வந்தால் ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக வந்து கட்டுப்படும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார்சத்து போன்ற சத்துக்கள் பச்சை பயிரில் இருக்குது. இந்த பச்சை பயிரில் உள்ள சக்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரத்த அழுத்தத்தை போதுமான அளவு சீராக வைத்திருக்க உதவுது மற்றும் கொலஸ்ட்ராலை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே பச்சை பயிரை உணவுடன் எடுத்துக்கொண்டா உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் வந்து வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும். அடுத்த விஷயம், கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியம் தருமா? கண்டிப்பாங்க. கர்ப்பிணிகளுக்கு பச்சை பயிருடைய நன்மைகள் என்ன அப்படின்றத வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக ஒரு கரு நல்ல வளர்ச்சிக்கு ஃபோலேட் தேவைப்படுது. இந்த சத்து பச்சை பயிரில் அதிகமாக உள்ளதுனால கருவுற்றிருக்கும் பெண்கள் பச்சை பயிறு வகைகளை உணவில் சேர்த்து வந்தால் குழந்தை உடலில் வந்து பார்த்திங்கன்னா குறைபாடுகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வளரும். இந்த பச்சை பயிறு தாய்மார்களுக்கு மிக மிக முக்கியம். ஸோ வந்து கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியே நிறைய குழப்பங்கள் ஏற்படும். ஸோ அந்த ஒரு குழப்பத்திற்கு ஒரு தீர்வு சொல்லிட்டேன். கண்டிப்பாக பச்சை பயிரை உணவில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எது கூடனாலையும் சேர்த்துக்கலாம், தனியாக வந்து ஒரு ஹெல்த்துக்காக கூட எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி சரும புற்றுநோயை வந்து இது வந்து குறைக்கும் அப்படின்னு சொன்னால் தோல் புற்றுநோய்களை தடுக்க கூட இதில் இருக்கக்கூடிய சக்திகள் பயன்படும். பச்சை பயிறு தோல் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க. தினமும் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி செய்பவர்கள் பச்சை பயிறு வகைகளை உணவில் சேர்த்து வந்தால் தோல் புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். ஸோ அது மட்டும் கிடையாது, கோடையில் வந்து உடல் சூட்டை குறைக்க இந்த பச்சை பயிறு மணத்தக்காளி கீரையுடன் சேர்த்து சாப்பிட்டா உடல் சூட்டை குறைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குவியல் மற்றும் மலச்சிக்கல். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான பிரச்சனை, இது வந்து நம்ம சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாலும் சரி வரக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை. அந்த ஒரு பிரச்சனையை போக்க நம்ம வந்து நிறைய ரெமெடிஸ் செய்வோம், சாப்பிடுவோம். ஸோ தினமும் நீங்கள் பச்சை பயிரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வந்து இருக்க முடியும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அவ்வளோ ஒரு அலாதியான ஒரு அற்புதத்தை கொண்டிருக்கு.
ஸோ ஞாபக மறதி இருக்கிறவங்க இந்த பச்சை பயிரை கீரையுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஸோ வந்து வல்லாரைக்கீரை ஞாபக சக்தி அதிகரிக்கும் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி ஒரு ஞாபக மறதி உள்ளவர்கள் வந்து இந்த ஒரு பச்சை பயிரை சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது. மேலும் சிறிய வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு கொடுத்து வருவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த விஷயம், பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பாதுகாக்குது. இதில் இருக்கக்கூடிய தாமிர சத்து சருமத்தில் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து சருமத்தை பொலிவாக்கி முகப்பரு மற்றும் தழும்புகள்ல இருந்து சருமத்தை பாதுகாக்குது. எனவே பச்சை பயிரை அடிக்கடி வந்து உணவில் சேர்த்து வருவது ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லைங்க, நல்லா வந்து நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கினாலும் சரி, இல்லை பவுட்ரு மாதிரி வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம தேன்லையோ இல்லைன்னா தண்ணிலையோ வந்து போட்டு நல்லா ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் நல்லா காய வைத்துட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுடைய சருமம் நல்லா பளபளப்பாக இருக்கும். ஸோ நம்ம என்னதான் சருமத்திற்கு போட்டாலும் நம்ம வந்து உடலுக்கு சாப்பிட்றது, இன்டேக் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. ஸோ பச்சை பயிரில் நாற்பத்தி ஒன்று கிளைசமிக் இன்ஸ்டன்ட் மற்றும் நார் சத்து இருக்குது. இது நீரளவு நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சை அளிக்க உதவுது மற்றும் ரத்தத்தில் இன்சுலின் அளவு அதிகரிப்பதை வந்து தடுக்குது. முக்கியமாக பச்சை பயிரில் உள்ள தாது உப்புகள் இரத்த சோகையை குணப்படுத்த உதவுது. அது மட்டும் கிடையாது, ஃப்ளவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதெல்லாம் புற்றுநோய்களை சரி செய்யவும் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கவும் வந்து உதவுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து அதிகரிக்க இந்த பச்சை பயிரை வந்து கொடுக்குறாங்க. வயிற்று கோளாறுகளை குணப்படுத்த விரும்புபவர்களுக்கு பச்சை பயிரை வேக வைத்து அந்த தண்ணீரில் சூப்பாக குடிக்கலாம். ஸோ நம்ம அன்றாட உணவில் சிறிதளவு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிரை சேர்த்து கொள்வதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய உடலுக்கு செட் ஆகுமா, உடலுக்கு வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான அளவு தெரியலன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து விசாரிச்சுட்டு நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய பாடிக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு நிறைய உணவுகளை ஒவ்வாமை இருக்கும். அந்த மாதிரி வந்து பச்சை பயிர்களும் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்த்து கேட்டு எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை மக்களே. எனவே இது போன்ற அற்புதமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.